அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு அஞ்சுல ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்றாகிய உதயணகுமார காவியம் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். உதயணகுமார காவியம் இக்காப்பியம் விருத்தப்பாவில் அமைந்துள்ளது. பெரும்பாலும் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் எல்லாமே விருத்தப்பாவில தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வகையில உதயணகுமார காவியம் விருத்தப்பாவில் அமைந்துள்ளது. இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இருந்தாலும் கந்தியார் என்னும் சமண பெண் துறவியை இந்நூலை எழுதினார் என்றும் கூறுவர். அதற்கான உரிய சான்றுகள் கிடைக்கல. இந்நூலில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு செய்யுள்கள் உள்ளன. வத்தவ நாட்டு மன்னன் உதயணன் கதையை இந்நூல் எடுத்துரைக்கின்றது. இதில் காப்பிய சுவை குறைவு. உதயணகுமார காவியத்துல ஒரு காப்பியத்திற்கு உண்டான சுவை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படிங்கிறாங்க. உதயணகுமார காவியம் உஞ்சை காண்டம், இலாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம் என்ற ஆறு காண்டங்களை கொண்டுள்ளது. உதயணகுமார காவியத்துல ஆறு காண்டங்கள் இருக்கு. உதயணகுமார காவியம் பெருங்கதையின் சுருக்கமே ஆகும். நீண்ட பெரு நெடுங்கதையினை எல்லோராலும் படிக்க இயலாது என்பதனால் கிடைத்த பகுதிகளை மட்டுமே வைத்துக் கொண்டு எழுதப்பட்டது என்று பெருமலை புலவர் போவை சோமசுந்தரனார் குறிப்பிடுகின்றார். இது நெடுங்கதையோட சுருக்கம். மன்னிக்கணும், இது பெருங்கதையின் சுருக்கம். நெடுங்கதையா இருக்கிறப்போ எல்லாரும் படிக்க முடியாது அப்படிங்கிறதுனால கிடைத்த பகுதிகளை மட்டுமே வைத்துக் கொண்டு எழுதப்பட்டது. அதனாலதான் இந்த காப்பிய சுவை குறைவு அப்படிங்கிறாங்க. இந்த கூற்றை கூறியவர் பெருமலை புலவர் போவே சோமசுந்தரனார் அவர்கள். அவந்தி நாட்டு மன்னன் பிரச்சோதனன். இவன் மாய யானையின் மூலம் வத்தவ நாட்டு கௌசாம்பி நகரத்து மன்னன் உதயணனை சிறைப்படுத்துகின்றான். உதயணனை அவனது அமைச்சன் யூகி சிறையிலிருந்து தப்புவிக்கின்றான். பின்னர் உதயணன் நலகிரி என்னும் யானையை அடக்கி பிரச்சோதகன் மகள் வாசவத்தத்தைக்கு யாழ் கற்றுக் கொடுத்து காதலித்து அவளை மணக்கின்றான். இறுதியில் வாழ்க்கையை வெறுத்து துறவு கொள்கின்றான். இதுவே உதயணகுமார காவியத்தின் கதையாகும். கதை சுருக்கம் ஒரு ஐந்து வரியில சொல்லிட்டாங்க. அவந்தி நாட்டு அரசன் பிரச்சோதன், அவன் மகள் வாசவத்தத்தை. மாய யானையின் மூலம் அத்தவ நாட்டு அரசனாகிய உதயணனை வந்து சிறைப்பிடிச்சிடறான் பிரச்சோதனன். உதயணன் அந்த அமைச்சன் மற்றும் நண்பனான மதியூகி, அவனுக்கு பேரே மதியூகின்றாங்க, அறிவாளி, அவனது உதவியினால் சிறையிலிருந்து தப்பு வைக்கின்றான். பிறகு நலகிரிங்கிற யானையை அடக்குறான். பிரச்சோதன் மகளுக்கு வாசவத்தத்தைக்கு யாழ் கற்றுக் கொடுத்து அவளை காதலித்து அவளை மணக்கின்றான். இறுதியில் அந்த இல்லற வாழ்விலிருந்து துறவற நோக்கி செல்கின்றான். இதுதான் உதய உதயணகுமார காவியத்தின் கதை. இதனை போன்றே உதயணன் கதையை கூறக்கூடிய நூலை கொங்குவேல் என்பவர் பெருங்கதை என்ற பெயரில் யாத்துள்ளார். இப்பெருங்கதை வடமொழியில் உள்ள பிருகத்கதா என்பதை தழுவி எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பெருங்கதையில் கிடைக்காத கதைப்பகுதிகளை உதயணகுமார காவியத்தை கொண்டு நிறைவு செய்ய முடிகிறது. ஒரே கதை அப்படிங்கிறதுனால கொங்குவேலிர் மாக்கதை, அதுதான் வந்து இங்க பெருங்கதை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெருங்கதையில் கிடைக்காத பகுதிகளை வந்து உதயணகுமார காவியத்தை வைத்து நிறைவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கப்போ ரெண்டும் ஒரே கதையை தான் பேசுது அப்படிங்கிறாங்க.
அடுத்த இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய தகவல்கள். உதயணகுமார காவியம் இது உதயணன் கதையை கூறுகிறது. ஆயினும் இது பெருங்கதையினின்று வேறுபட்டதும் மிக பிற்பட்ட காலத்தில் எழுந்தது. நம்ம முதல் இலக்கிய வரலாறு இது பெருங்கதையின் தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த இலக்கிய வரலாறு சொல்றது இது பெரு பெருங்கதையிலிருந்து வேறுபட்டது. இதன் காலம் ரொம்ப ரொம்ப பின்னால வந்ததுனால பெருங்கதையிலிருந்து மிக பிற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆறு காண்டங்களும் முன்னூற்றி அறுபத்தி ஏழு செயல்களும் கொண்ட இந்நூல் காப்பி அமைதி உடையதன்று என்று கூறுவர். காப்பிய சுவை குறைவா உள்ள நூல். உதயணகுமார காவியம். கந்தியார் என்னும் சமண பெண் துறவி பதினைந்தாம் நூற்றாண்டாக இருக்கலாம். ஆஹ் அவரோட காலம் பதினைந்தாம் நூற்றாண்டாக இருக்கலாம். அவர் தான் எழுதினார் அப்படின்னு சொல்லி மது ச விமலானந்தம் குறிக்கின்றார். ஆனா இதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு. பாடல்கள் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது, அங்க அறுபத்தி ஏழுன்னு பார்த்தா இங்க அறுபத்தி ஒன்பதுங்கிறாங்க. ஆறு காண்டம்: உஞ்சை காண்டம், இலாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாண காண்டம், துறவு காண்டம். விருத்தப்பாவால் அமைந்தது சமண சமய காப்பியம். உதயணன் கதையை கூறுவதால் நூல் நூலுக்கு உதயணகுமார காவியம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கு. காவியத்தின் உள்ளடக்கம் அப்படிங்கிறப்போ வத்த நாட்டு மன்னன், வத்தவ நாட்டு மன்னன் தான் இங்க வத்த நாட்டு மன்னன் கொடுத்தாங்க. உதயணன் கதையை கூறுகின்றது இந்நூல். உதயணன் கதையை தமிழ் மாந்தர் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் கொண்ட புலவர் ஒருவராலே இப்பெருங்கதையை விருத்த யாப்பிலே சுருக்கி செய்யப்பட்டதே உதயணகுமார காவியம் என்ற இந்நூலுக்கு உரை எழுதிய பெருமலை புலவர் போவை சோமசுந்தரனார் குறிப்பிடுகின்றார். பெருமலை புலவர் நம்ம சொன்னோம் இல்லையா, அவர் தான் வந்து இந்த உதயணகுமார காவியத்துக்கு உரை எழுதியிருக்கிறார். அவர் தான் சொல்றாரு இது பெருங்கதையோட சுருக்கம் அப்படின்னு சொல்லி. உதயணகுமார காவியத்தின் மரபு குறிப்புன்னு பாக்குறப்ப பெயர்தான் காவியமே தவிர நூலில் காவிய சுவை எதுவும் இல்லை என்பது அறிஞர் பலரின் பரவலான கருத்து. பெயர்ல மட்டும்தான் காவியம் இருக்கு, காவியத்துக்கான எந்த சுவையும் இந்த உதயணகுமார காவியத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு ஆசிரியர் பெயர் தெரியாத நூல்களில் உதயணகுமார காவியம் ஒன்று. கந்தியார் என்று சொல்கிறார்கள், இது சந்தேகம்தான். மூல நூல் அப்படின்னு பாக்குறப்ப பெருங்கதை, கொங்கு வேளிர் மாக்கதை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆறு காண்டங்கள், முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது விருத்தப்பாக்கள். காண்டங்களோட பேர் கொடுத்திருக்காங்க. உஞ்சை காண்டம், இலாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாண காண்டம், துறவு காண்டம். பெருங்கதையின் முற்பகுதியும் இறுதி பகுதியும் கிடைக்கவில்லை. முழு கதையும் அறிய இந்நூல் துணை புரிகிறது. பெருங்கதையை படிக்கணும் அப்படின்னா உதயகுமார காவியத்தை படிச்சா போதும். ஏன்னா பெருங்கதையோட முதற் பகுதியும் கிடைக்கல, இறுதி பகுதியும் கிடைக்கல. அதை ரெண்டையும் உதயணகுமார காவியத்தை வச்சுதான் நிறைவு செய்யறாங்க. உதயணன் குலம் குருகுலம். பெற்றோர் சதானிகன் மிருகாபதி. நாடு வத்தவ நாடு, தலைநகரம் கோசாம்பி. சூரிய உதயத்தில் பிறந்ததனால் உதயணன் எனப்பட்டான். உதயணனுக்கு விச்சை வீரன் என்ற வேறு பெயரும் உண்டு. விச்சை என்றால் கலைகள் அப்படின்னு அர்த்தம். கலைகளில் சிறந்தவன். விச்சை வீரன் என்றால் பல கலை வல்லவன் என்று பொருள். உதயணனை சிறைப்படுத்தியவன் உச்சயினி மன்னன் பிரச்சோதனன். உதயணன் யாழின் பெயர் கோடபதி. இவன் அமைச்சன் பெயர் யூகி. இவன் தான் நண்பனும். உதயணனுக்கு நான்கு மனைவியர். முதல் மனைவி வாசவதத்தை, இவள் பிரச்சோதனன் மகள். யாழிசையால் இவனை மணந்தான். இரண்டாம் மனைவி பதுமாவதி, இவள் மகத நாட்டு பெண். மூன்றாம் மனைவி மானனீகை, பந்தாட்டத்தில் காதல் கொண்டு இவளை மணந்தான். நான்காம் மனைவி விரிசிகை, இவள் முனிவரின் மகள்.
மேற்கோள்கள் அப்படின்னு பாக்குறப்போ, வீணை நற்கிழத்தி நீ வித்தக உருவினி நானின் பாவை தானும் நீ நலம் திகழும் மணியும் நீ காண என்றன் முன்பாய் காரிகையே வந்து நீ தோணி முகம் காட்டி என சொல்லியே புலம்புவான். வந்து உதயணன் வந்து தனது காதல் மனைவிக்காக பாடிய பாடலாக இந்த பாடலை சொல்றாங்க. அதுல வந்து அவன் எவ்வளவு அழகா அந்த பெண்ணை வர்ணிக்கிறான் அப்படிங்கிற செய்தி இங்க இருக்கு. உதயணகுமார காவியம் இது மற்றொரு இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய தகவல். விருத்தப்பாவில் அமைந்தது உதயணகுமார காவியம். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. முன்னூற்றி அறுபத்தி ஏழு செய்யுள்கள். சமண சமய காப்பியம். இந்த காப்பியத்தோட காலம் அப்படின்னு பார்க்கிறப்போ சோழர்கள் காலம் அப்படிங்கிறாங்க. காலம் சரியா கணிக்க முடியல. பெருங்கதை உதயணன் கதை விரிவாக கூறும். அது இந்த உதயணகுமார காவியம் அதனை சுருக்கி எடுத்து பெருங்கதையின் கதை தலைவனும் உதயணன் தான், உதயணகுமார காவியத்தின் கதை தலைவனும் உதயணன் தான். பெருங்கதையின் சுருங்கிய வடிவம் தான் உதயணகுமார காவியம். பெருங்கதையில் கிடைக்காத கதைப்பகுதிகளை நூல் கொண்டு நிறைவு செய்ய முடிகிறது. காப்பியத்திற்குரிய சிறப்பினை பெறாத நூல் இது எனலாம். காப்பிய சுவை குறைவு. ஆறு காண்டங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவந்தி நாட்டு மன்னன் பிரச்சோதனன் மாய யானை மூலம் மத்தவ நாட்டு கௌசாம்பி நகரத்து மன்னன் உதயணனை சிறைப்படுத்துகின்றான். உதயணனை அமைச்சன் யூகி சிறையிலிருந்து தப்பி வைக்கின்றான். பின்னர் உதயணன் நளகிரி என்னும் யானையை அடக்கி பிரச்சோதகன் மகள் வாசவ கொடுத்து காதல் செய்து திருமணம் செய்து கொள்கிறான். இறுதியில் வாழ்க்கையை வெறுத்து துறவு கொள்கிறான். இதுவே உதயணகுமாரனின் கதை. உதயணகுமார காவியத்தின் செய்திகள் வந்து கடைசியா இருக்கக்கூடிய இலக்கிய இலக்கிய வரலாறு வந்து பார்க்கலாம். பெருங்கதையின் சுருக்க பதிப்பு போல் அதே உதயணன் கதை மிகச் சுருக்கி மொழிகிறது உதயணகுமார காவியம். பெயர் தெரியவில்லை. சமண சமய காப்பியம். கதை சுருக்கம் இங்க கொடுத்திருக்காங்க. பெருங்கதையின் முதல் இடை கடைப்பகுதியில் உள்ள கதை நிகழ்ச்சி பாடல்கள் சில கிடைக்கவில்லை. விடுபட்ட கதை நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு உதயணகுமார காவியம் பயன்படுகிறது. இஃதொன்றே இதன் பயன். இது மட்டும்தான் இந்த நூலோட பயனே தவிர மற்றபடி இக்காப்பியம் சுவையே இல்லாத காப்பியம். இது எதற்கு பயன்படுதுன்னா பெருங்கதை நிறைவு செய்வதற்காக மட்டும்தான் பயன்படுது, வேற எதற்கும் பயன்படுது. அறுநூற்றி மன்னிக்கணும் முன்னூற்றி அறுபத்தி ஏழு விருத்தங்களை கொண்டது, ஆறு காண்டங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதயணகுமார காவியம் குறித்து ஒரு ஆறு இலக்கிய வரலாறுகள் நம்ம தேடி தரவுகளை தொகுக்கிறப்போ எல்லாத்துலயும் ஒரே செய்திகள் தான் இருக்கும், புதிய செய்திகள் அப்படின்றது எதுவுமே இல்லை. ஒரு செய்தியை மட்டும் நம்ம நினைவுல வச்சுக்கலாம். இது வந்து பெரு இந்த நூலுக்கு உரை செய்து செய்தவர் வந்து பெருமலை புலவர் கோவை சோமசுந்தரனார் அவர்கள். இது முக்கியமான செய்தி. இதை தவிர உதயணகுமார காவியத்திலிருந்து நம்ம நினைவுல வச்சுக்கிறதுக்கான முக்கியமான செய்தி அப்படிங்கிறது பெரும்பாலும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்துக்கிறேன். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பியின் நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.